நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கடைசி வரை பாருங்க, உங்களுக்கு நன்மையே படும்.
பழமையான கார் மார்க்கெட்டை தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வருஷமா
மோட்டார்னா எனக்கு கை கண்ட கலை. அந்த மோட்டார் மேல என்னுடைய ஒரு ஆசை. ambassador ரசிகர்னாலே என்ன சொல்லுவாங்க, ambassador எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை உயிர் காக்க தோழன். சின்ன பிள்ளையில எடுத்த முடிவு என்னன்னா, நம்மளை நாடி வரவங்க நல்லா இருக்கணும்.
ambassador எத்தனை ambassador இருக்கும்? இசுஸ் வண்டி நிக்குதா?
ஒரு ஏழு வண்டி இருக்குயா நம்மகிட்ட, ஏழு வண்டி இருக்கு. இசுஸ் இருக்கு, ஹெச்எம் பிளஸ் இருக்கு, மெட்டட்டோர் வண்டி இருக்கு. மெட்டட்டோர்னா மொத மொத போட்டு விட்ட வண்டி.
மெட்டடோர் அவங்க வந்து நேச்சுரலா என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து சொல்லி கொடுப்பாப்ல. எயிட் ஹண்ட்ரட் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, பத்து வண்டிக்கு மேல நம்ம இங்க ஒரே இடத்துல வந்து பார்க்க போறோம்.
ஆமா ஐயா, குருங்கிறது கிடையாது. நான் இதுக்கு எனக்கு குரு வந்து வண்டி, அதே போல வண்டி குரு நான் அப்படிதான் நான் வச்சுக்கிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் ஒரு பழமையான லொக்கேஷன்ல ஒரு பழமையான கார் மார்க்கெட்டை தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது வருஷமா ஒரே இடத்துல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அப்போ உள்ள கார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னுமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பகமான நம்ம வந்திருக்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹைவே ரோடு பாத்தீங்க அப்படின்னா தென்காசில இருந்து டைரக்டா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய வழியில கடையம் பக்கம் கீழமாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்திருக்கும். ஸோ நீங்க மதுரையில இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க கரெக்டா தென்காசி வந்துட்டு தென்காசில இருந்து கடையம் வர பஸ்ல கரெக்டா நீங்க மாதாபுரம்ங்கிற இடத்துல இறங்கலாம். இல்ல நீங்க இந்த கிழக்கு பக்கமா இருந்து வரீங்க, அதாவது கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த மாதிரி சைட்ல இருந்து வரீங்க அப்படின்னா நீங்க டைரக்டா கடையம் வந்துட்டு கடையத்துல இருந்து தென்காசி போற பஸ்ல டைரக்ட் பஸ்ல ஏறினாலே இங்க மாதாபுரத்துல இருந்து இறங்கிடலாம். இங்க நயினார் ஐயா தான் வந்து நம்மளோட வந்திருக்காங்க. முப்பத்தொன்பது வருஷமா ஒரே ஃபீல்டு. இந்த ஃபீல்டுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிக்கிற எல்லா வண்டிக்குமே ஓனர் வந்து அவங்க தான். ஸோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல இன்னைக்கு வரைக்கும், அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்குமே கம்மி பட்ஜெட்ல மக்களுக்கு எல்லாமே நல்ல நல்ல வண்டிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பழமையான கார் ஷாப், ரொம்ப ரொம்ப பில்டப் இல்லாம, ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பிரேம் வைக்காம, கட் அவுட் வைக்காம இன்னைக்குமே இந்த இடத்துல வந்து நிலைச்சு ஒரே ஃபீல்டுல முப்பத்தி ஒன்பது வருஷமா நிக்கிறாங்க அப்படின்னா ஸோ ஐயா தான். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா ஆ வணக்கம்.
நயினார் ஐயா, உங்களை சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரும் மகிழ்ச்சி.
பெருமை. சரியா
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொன்பது வருஷம், அதாவது நீங்க இந்த பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ண இயர் என்ன சார்?
சார், நான் பதினாலு வயதுலேயே நான் இந்த பீரியடில் இருக்கிறேன். இந்த விவரம் தெரிஞ்ச உடனேயே நான் அந்த பீரியடு மோட்டார்னா எனக்கு கை கண்ட கலை.
இந்த ஃபீல்ட்ல இருக்கு
அந்த மோட்டார் மேலே என்னுடைய ஒரு ஆசை. அடுத்து
ambassador கிங்குன்னு சொல்லி நம்ம கேட்டாலே நயினார் தான் நிறைய வந்து சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தென்காசி மாவட்டம் பூரா அப்படிதான்.
தென்காசியில யாரு அப்படின்னு கேட்டாலே உங்களை தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்டா ambassador வண்டி கிடைக்கும், ambassador வண்டி, லோ மாடல் ஜீப்புகள் கிடைக்கும், அடுத்தால ட்ரக்கர் ஐட்டங்கள் கிடைக்கும், பழைய வண்டி. அடுத்து எயிட் ஹண்ட்ரட் வளம் வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஆறு இப்படி பழைய வண்டிகள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ரேஞ்சில் கிடைக்கும் பழைய வண்டி. ஆமாம்,
மக்கள் ஏன் நயினார் விரும்பி வந்து இந்த மாதிரி லோ பட்ஜெட் செக்மெண்ட்ல எடுக்க ஆசைப்படுறாங்க?
ஆசைப்படுதாங்கன்னா அதை சொல்லி தான் நான் கொடுப்பேன். ஐயா இந்த மாதிரி இருக்கும், இந்த பழைய வண்டி தான் உங்களுக்கு உங்களுக்கு உயிர் தோழனாக இருப்பான்.
ம் ம் ம்
இந்த அம்பாசிடரை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளை உயிர் காக்க தோழன். ஒரு நண்பர் கூட நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஓட பார்ப்பாங்க. அந்த ambassador அப்படி இல்லை, நம்ம உயிரையும் காக்கும், நம்மளையும் எங்க போய் சேரணுமோ அங்க கொண்டு விடும். கொடுத்த ஒரே வண்டி இரும்பு தொப்பி மாதிரி. நீங்க வேணா பாருங்க, பேப்பர்ல வராது ambassador. எங்கேயாவது விபத்து நடந்ததும் பேப்பர்ல வராது. அதான் அது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஒரே காரணம். அதேனால மக்களுக்கு நான் இதை வந்து ரொம்ப சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நிறைய பேர் இதை பார்த்துட்டு கடைசி வரை இதை கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சில விவரங்களை நான் சொல்லுவேன். சொல்லுங்க ஐயா.
அதே மாதிரி இப்ப எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து அப்டேட் ஆயிட்டே போயிட்டு இருக்காங்க.
ஆமா
எப்படின்னா மூணு லட்ச ரூபா வண்டி, ரெண்டு லட்ச ரூபா வண்டி, இந்த மாதிரி வந்து அப்டேட் ஆயிட்டே போயிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
பெரிய லெவல்ல உங்ககிட்ட வந்து விளம்பர பலகை கிடையாது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இந்த இடத்துல, அதுவும் இந்த இயற்கையான சூழ்நிலையில இந்த பக்கம் பார்த்தா மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த சைடு பார்த்தா இந்த மெயின் ரோட்ல ஃபுல்லாவே புளிய மரத்துக்கு அடியில.
ஆமா இயற்கையாக ஆமா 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 அடியில
அப்போ நீங்க வந்து நான் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த ரோட்ல போகும்போது நான் பார்த்த மாதிரி அப்படியே தான் அந்த மார்க்கெட் வந்து அப்படியே தான் இருக்கு. ஆனா கார்கள் மட்டும் அப்டேட் ஆயிட்டே இருக்கு, வேற வேற கார்கள் வருது.
இருக்குய்யா. ஆமா ஆமா ஆமா
நான் சரி எப்போச்சும் இங்க வந்து ஒருவேளை ஒரு ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல கார் பார்த்த முடியுமான்னு பாத்திருக்கேன்.
<laughs>
ஆனா இல்ல, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயே பார்த்தலாமான்னு பார்க்க அப்படியும் இல்ல.
இல்ல இல்ல
எப்பவுமே அந்த ஒரு லட்ச ரூபாங்கிற செக்மெண்ட்டுக்கு உள்ளேயே வண்டி எடுக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் எனக்கு என்ன விஷயம்னா, ஏன் நீங்க வந்து அப்டேட் ஆகாம இந்த வண்டியில எயிட் ஹண்ட்ரட் எடுக்கிறீங்க, அப்புறம் ambassador எடுக்கிறீங்க, ஆல்டோ, இந்த மாதிரியான இண்டிகா, இந்த மாதிரி வண்டிகளை எடுக்கிறதுக்கான ரீசன்?
ஐயா, இதுல இருந்து என்ன நீ நல்லா தெரிஞ்சுக்கிடணும்னா, பொதுமக்கள் ஒரு தொழில் யாருக்கு எந்த தொழில் தெரியுதோ அந்த ஒரு தொழிலை மட்டும் நீங்க பாருங்க. இது பொதுவான கருத்தை சொல்றேன், எல்லாருக்கும் புரியுத மாதிரி.
ம்
அதே போல எனக்கு இது கை கண்ட கலை. அந்த வண்டியில எடுத்து என்ன பண்ணுனா என்ன செய்யும் அப்படிங்கிறது நான் பிறரை வச்சு எடுக்கலை, என்னுடைய யூகத்திலே எடுக்கு. அந்த வண்டி என்ன பண்ணுங்கிறதும் எனக்கு தெரியும்.
ம்
அதே போல என்னுடைய கஸ்டமர் நீங்களோ இல்லை பொதுமக்களோ யார் வந்து கேட்டாலும் சரி, இதை நான் சொல்லுவேன்.
ம்
இந்த வண்டி இப்படிதாயா இருக்கும், உங்களுக்கு ஆப்ஷன் இப்படிதான் இருக்கு, எல்லா விவரமும் சொல்லுவேன். உழைப்புல இருந்து அது தேய்மானத்தை வர முத கொண்டு என்னால சொல்ல முடியும்.
அப்போ உங்ககிட்ட எடுத்தாதான் இதை சொல்லி கொடுப்பீங்களா?
அந்த
அப்படி உங்ககிட்ட வண்டி எடுத்தாதான் சொல்லி கொடுப்பீங்களா?
ஐயா என்ன மாதிரி நிறைய நூறு பேர் இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா நான் என்னுடைய இது நான் சின்ன பிள்ளையில எடுத்த முடிவு என்னன்னா, நம்மளை நாடி வரவங்க நல்லா இருக்கணும்.
ம்
அதே போல அவங்க நல்லா இருந்தா தான் என்ன நாடி வருவாங்க, நான் நல்லா இருக்க முடியும்.
ம்
அதாவது சிறுதுள்ளி பெருவெள்ளம். எல்லோரும் சேர்ந்து பத்து பத்து ரூபாய் தந்தா தான் எனக்கு நூறு ரூபாய். அதே போல நான் வாரவங்களும் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டேன், நல்லா இருக்கணும்னு என்னுடைய கருத்து. இப்ப இல்லை, எப்பவும் அப்படிதான். ஐம்பத்தி மூணு வயது ஆகிவிட்டது, இன்னும் குறை நாளும் இப்படியே தான் ஓட்டுவேன். சொல்லுங்க ஐயா.
எல்லாரோட இன்ட்ரோவும் நம்ம வந்து மேக்சிமம் வந்து கம்மியான நிமிடத்துல வந்து கவர் பண்ணுவோம். ஆனா அண்ணாச்சி அவங்க வந்து சொல்ற விஷயங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா அவங்க வந்து பழைய ஆள். ஸோ அதனால வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா தாராளமா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவங்க வந்து நேச்சுரலா என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து சொல்லி கொடுப்பாப்ல. ஸோ அதனாலதான் இந்த விஷயத்த வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ண காரணமே. சார் இப்போ அதே மாதிரி நைனாரா நம்ம இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம மக்களுக்கு காமிச்சலாமா?
ம், சொல்லுங்க. ஆரம்பிச்சிருவோம். ரைட் யா, ரைட் ரைட். வாங்க வாங்க.
ஃபர்ஸ்ட் எந்த வண்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ஆல்டோல இருந்து ஸ்டார்ட் பண்ணுமா, இண்டிகால இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஒரு ஆமா, அவ்வளவுதான். ஒரு ஆல்டோவில இருந்தே ஆரம்பிப்போம், அவ்வளவுதான்.
ஆல்டோ T N seventy six நம்மளுக்கு வந்து தென்காசி நம்பர்.
ஆமா, ஆமா ஐயா, ஆமா ஐயா. இந்த வண்டி வந்து தென்காசி மாவட்டத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதான் இந்த வண்டி தான் நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு ஆர்டி ஆஃபீஸுக்கு கொடுத்துருக்க நம்பரே டிஎன் எழுபத்தி ஆறு.
டிஎன் செவன்டி ஆறு.
ஆமா, இது எதுக்கு சொல்றேன்னா தென்காசி மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியத்துவமா நான் சொல்றேன்.
ம்
அதனால அங்க அந்த ஆட்கள் இப்போ நம்ம தென்காசி மாவட்டத்து மக்கள் என் மக்கள் மாதிரி, அதே போல அவங்க வந்து இந்த வண்டியை பார்த்து எடுத்தாங்கன்னா நம்பரு, அதாவது இந்த நம்பர் வந்து சில பேர் மெட்ராஸ் நம்பர்னா என்ன நினைக்காங்கன்னா அங்க உள்ள வண்டி எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, இருந்தாலும் இது நம்ம லோக்கல் வண்டி, நம்ம வண்டி அப்படிங்கிறதுக்காக அந்த நம்பருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
அதனால இந்த வண்டி வந்து நம்ம அச்சம்பூர்லேயே கடந்து ஓடின வண்டி தான், ரொம்ப அருமையா இருக்கும்.
மாடல் லோக்கல்ல தான்
அடுத்தால மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி முப்பது வரை, அதாவது போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்சியை எடுத்திருக்கு லைஃப்.
எடுத்திருக்கு.
ஆமாம், இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது, புகை டெஸ்ட் கரண்டாக இருக்குது, எண்ணெயை போடணும், அப்படியே அந்த வண்டியை ஓட்டணும், அவ்வளோ.
எல்லாமே எடுத்து வச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு பொது நம்ம தேடி வர மக்கள் வந்து எந்த விதமான குறை இல்லாமல் நிறைவாக வாழணும்.
வண்டிக்கு ரேட் என்ன சொல்றோம்? சந்தோஷம்.
என்னுடைய கருத்தே தான் நூற்றுக்கு நூறு. ஆமாம்.
இந்த வண்டிக்கு ரேட் என்ன நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
அடுத்து ஆ இப்போதைக்கு ஒன்று ஐம்பத்தஞ்சு சொல்கிறேன்.
ம்
ஆமாம், அவங்களுக்கு தோதுபடி நீங்கள் கேட்கலாம். என்கிட்ட எப்படி ஒரு நம்ம வீட்டில் எப்படி ஒரு அண்ணன் தம்பியாக கேட்கமோ அதே போல் என்ன நீங்கள் எடுத்துக்கிட்டு என்கிட்ட எனக்கு இவ்வளோ தாங்கய்யா அப்படின்னு கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச நல்லது உங்களுக்கு செய்வேன்.
சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து பாக்குற இண்டிகா மாடல்.
இந்த இந்தியா வண்டி நம்ம தமிழ்நாட்டில் தயார் பண்ணுற வண்டி, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன இது சொல்லிக்கிடுதேன். அதனால இந்த வண்டி நடுத்தரவாதிக்கு, அதாவது ஒரு சம்சாரி வேலை பார்க்கவங்களுக்கு அண்ணா நாடு கூலி நூறுரூவா, அதாவது இப்போதைக்கு ஒரு எண்ணூறு ரூபாயில இருந்தே போறாங்க, ஆயிரம் ரூபா வரை வேலை இருக்கு அவங்களுக்கு.
ம்
இது ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கெல்லாம் வந்த வண்டி கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கும்.
பன்னெண்டு மாடல் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்.
தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அது போக ஐயா எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம் என்ன பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்து செஞ்சு தருவேன். ஆமாம். அடுத்து ஆமாம் தருவோம் தருவோம்.
நேர்ல வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி தருவாங்க. அடுத்து எயிட் ஹண்ட்ரட் நிறைய உங்கள்கிட்ட எயிட் ஹண்ட்ரட் வந்து கிட்டத்தட்ட ஒன்று இல்லைங்க ரெண்டு இல்லைங்க பத்து வண்டிக்கு மேல நம்ம இங்க ஒரே இடத்துல வந்து பார்க்க போறோம்.
ஆமாய்யா ஆமாய்யா.
ஸோ இப்போ நம்ம பார்க்குற வண்டி ஸ்பெசிஃபிக்காக அந்த பார்க்குற வண்டி இது
தொண்ணூற்றி எட்டு மாடல் வண்டி.
தொண்ணூத்தி எட்டு மாடல்,
ஆமாம், நமக்கு வந்து இருபத்தெட்டு வரை லைஃப் இருக்கு இந்த வண்டியினுடைய.
இருபத்தி எட்டு வரைக்கும் லைஃப் இருக்கு.
ஆமாம், லைஃப் வந்து இருபத்தெட்டு வரை போட்டு வச்சிருக்கோம்.
மேக்சிமம் நீங்க எடுக்கிற வண்டிக்கு லைஃப் போட்டே வச்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாய்யா ஆமாய்யா.
ஏன்னா மக்கள் அதை ம் சந்தோஷம்.
அப்படி இல்லட்டாலும் நான் எடுத்து கொடுப்பேன். ஆமாம், ஏன்னா அந்த வண்டி அதாவது சில மக்களுக்கு தெரியாது.
ம் ம்
அதாவது தெரிஞ்ச ஆட்களுக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன்னா கொடுத்துருவேன்.
சரி.
தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உண்டோ என்னால் நான் அவ்வளோத்தையும் செஞ்சு தான் கொடுப்பேன். கீழே இருந்து அதாவது என்ன விஷயம்னாலும் சரி, ஆர்டிஓ ஆஃபீஸர்னாலும் சரி, அடுத்தால இன்சூரன்ஸ்னாலும் சரி, நான் செஞ்சு இந்த வண்டிக்கு என்னது அடுத்தால வண்டிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அதை சொல்லி தான் கொடுப்பேன். ஐயா காலையில் ஸ்டார்ட் பண்ணணுங்க போச்சுல என்னென்ன விவரங்கிறதையும் சொல்லி தான் கொடுப்பேன். ஏன்னா நான் சிறிய வயதுல இருந்தே நான் கற்றுக்கிட்டது. எனக்கு வந்து குருங்கிறது கிடையாது. நான் இதுக்கு எனக்கு குரு வந்து வண்டி, அதே போல் வண்டி குரு நான் அப்படிதான் நான் வச்சுக்கிட்டேன். ஐயா சொல்லுங்க ஐயா.
அடுத்த வண்டி அடுத்து இந்த எயிட் ஹண்ட்ரட்
அடுத்த வண்டி அதுவும் எயிட் ஹண்ட்ரட் தான். ஆமாம் ஆமாம்.
இது இது ரெண்டாயிரத்தி மூணு மாடல்.
இந்த வண்டியோட மாடல் இது எம்பிஎஃப்ஐ இன்ஜின் சொன்னீங்கல்ல?
ஆமாம், ரெண்டாயிரத்தி மூணு மாடலு. அடுத்து எம்பிஎஃப் இன்ஜின்.
ஓகே.
ஆமாம், இருபத்தாறு வரை லைஃப் இருக்குயா.
லைஃப் இருக்கு.
ஆமாம் ஆமாம். இதில் இந்த எயிட் ஹண்ட்ரட் வண்டி வந்து பெண்களுக்கு ஓட்டி படிக்கிறதுக்கு அருமையான வண்டி. அதை நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
கண்டிப்பா.
அடுத்து நீங்கள் ஓட்டி படிக்கணும் பெண்கள்னாலும் என்கிட்ட பெண்கள் டிரைவர் இருக்காங்க. நீங்கள் ஓட்டி படிக்கிறது கூட என்கிட்ட நாடலாம் பெண்கள்.
ஓ ஓகே.
ஆமாம், அதுவும் உண்டு, அந்த வேலையும் உண்டு. அதே சமயம் வயசாயிட்ட ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு நம்ம யார்கிட்ட கற்றுக்கிட அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆம்பளையாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி என்கிட்ட சொன்னால் ஆண்களுக்கு ஆண்கள், பெண்களுக்கு பெண்கள் என்கிட்ட டிரைவர் மாதிரி இருக்காங்க, கற்று தருவாங்க. மூணே நாள் இல்லைன்னா ஒரு வாரம் தான், அவ்வளோதான் கற்றுக்கிடலாம். ஒரு வண்டியும் ஓட்டி படித்த உடனே ஒரு வண்டியும் குறைஞ்ச ரேட்டில் கொடுக்கப்படும். என்னால் முடியும். ஏன்னா அவங்களுக்கு நாற்பது ரூபா இருந்தாலும் கொடுக்க முடியும். லைஃபோட தான் கொடுப்பேன்.
இந்தியாவோட விலைனா என்ன மாதிரி நம்மகிட்ட வந்து இருக்கும்?
ஐயா இந்தியா வந்து நம்மகிட்ட லோ மாடல்ல இருந்து கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி ஒன்று தான் ஐயா.
ம்
அது போய் இது இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் லைஃப் இருக்கு இந்த வண்டி.
லைஃப் இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு. பாடியில இருந்து இன்ஜின்ல இருந்து சாதா இன்ஜின் தான். உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றேன், ஆனால் இன்னும் குறைச்சி தருவேன். வண்டி வந்து ரொம்ப அருமையான வண்டி.
குறைச்சி இதை கொடுத்துருங்க.
இந்தியாங்கிறது வந்து நல்லா இருக்கும். என்ன ஆமாம், சீட்டு கீட்டுலாம் ஜம்முன்னு இருக்கும்.
சூப்பரா இருக்கும் வண்டி, சொல்ல வேணுங்க அவசியம் இல்லை.
குறைஞ்ச ரேட்டில் குறிப்பிட்ட டயத்தில் நமக்கு கிடைக்கும். ஆமாம், அடுத்து சொல்லுங்க ஐயா.
அடுத்து நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து நயினார் ஐயா ஃபேமஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ambassador சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு இதுல இதுல என்ன மாதிரி இன்ஜின்லாம் இருக்குங்கிறதுல இருந்து இந்த இன்ஜினை எப்போ சர்வீஸ் பண்ணணும், ஒரு இன்ஜின் எப்படி பார்க்கணுங்கிறதெல்லாம் கேட்கணும்னா தாராளமா நீங்க வெ வெளியே எங்கேயா வண்டி எடுத்தாலுமே இவங்ககிட்ட கேட்டுக்கலாம்.
ஆமாம் ஐயா, கண்டிக்கலாம் கண்டிக்கலாம், கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சொல்றதை வச்சு சொல்றேன். இப்போ இந்த வண்டி நம்ம சேல்ஸ் தான் இருக்குல்ல, இதே மாதிரி ambassador எத்தனை ambassador இருக்கும்?
ஆமாம், கொடுக்கதான்.
இசூஸ் வண்டி நிக்குதா?
ஒரு ஏழு வண்டி இருக்குயா நம்மகிட்ட. ஏழு வண்டி இருக்கு. இசுஸ் இருக்கு, ஹெச்எம் பிளஸ் இருக்கு, மெட்டட்டோர் வண்டி இருக்கு. மெட்டட்டோர்னா மொத மொத போட்டு விட்ட வண்டி.
மெட்டடோர்
அந்த மெட்டட்டோர் சீல்டு வண்டி வந்து என்னன்னா நமக்கு பன்னெண்டு தான் கிடைக்கும்.
ஓகே,
ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு கிடைக்கும். ஹெச்எம் பிளஸ் வந்து இருபத்தி ரெண்டு கிடைக்கும்.
இருபத்தி ரெண்டு கிடைக்கும்.
இசுஸ் வந்து இருபத்தி மூணு கிடைக்கும். இதான் ஒவ்வொரு ஆப்ஷனும் நான் சொல்லித்தர முடியும். ஏன்னா நான் அதிலே ஊர் நாள்.
ம்
உங்களுக்கு அடுத்து போய் எது வேணாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு என்ன வசதி வேணாலும் நான் பண்ணி தருவேன். ambassador வச்சிருக்க ஆட்கள் சில பேர் இன்னும் நிறைய விவரங்கள் தெரியாம மெக்கானிட்ட கூட கேட்க விட முடியாதது என்கிட்ட கேட்டுக்கிடலாம். ஏன்னா பதினாலு வயதுல இருந்து நான் தொட்ட வண்டி ஒரே வண்டி ambassador, ambassador, ambassador.
So இது போயுமே இந்த லைனப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எல்லாமே நிற்கி. இதோட ஃபர்தர் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும், நீங்கள் ஓட்டி பழகுறதுக்கு ஒரு வண்டி வேணும், இல்லை டேரெக்டாக நம்ம வந்து இங்கே வந்து விசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப் கிளம்பி வந்துருங்க. லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருப்பேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ambassador சேல்ஸுக்கு நிற்குதா அப்படின்னு சொல்றேன், வேற மாதிரி நிற்கி வண்டி.
இது யா அது இது அவதான் நான் தான் என் சொந்த வண்டி, என் பேர்லேயே தான் வச்சிருக்கிறேன்.
சரி சரி, சந்தோஷம்.
அதே போல் இதில் சில விவரங்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டுக்கிடலாம். நான் அந்த வண்டியை எடுத்து இது வரைக்கும் நாற்பத்தி இதில் ஒன்று முப்பத் பத்தொம்போது வருடம் ஆகிவிட்டு.
பத்தொன்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம், இந்த வருஷம் இந்த வண்டி எடுத்தது பத்தொம்போது வருஷம் ஆயிட்டு என் கையிலேயே தான் இருக்குது. இன்றைக்கும் என் குடும்பத்தோடு போனால் இந்த வண்டியில் தான் போவேன், ambassador தான். அதனால தான் இந்த திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டமாக இருக்கட்டும், மதுரைக்கு இங்கே, கன்னியாகுமரிக்கு இங்கே, திருச்செந்தூருக்கு இங்கே ambassador ரசிகர்னாலே என்ன சொல்லுவாங்க. எதுக்குன்னா அந்த சின்ன வயதுல பதினாலு வயதுல இருந்து இதில் இருக்கிறனால ambassador ஸ்பெஷலிஸ்ட். உங்களுக்கும் அதே போல் வரணுங்க ஆட்கள் ஆசைப்பட்டு என் நம்பரு கிடைச்சி உடனே நீங்கள் எனக்கு அடிங்க. எது அதே போல் வெளியே வண்டி நிற்கி ambassador நான் எடுக்கலாமான்னு என்கிட்ட கேட்டாலும் என்கிட்ட நாடலாம்.
இப்போ உங்ககிட்ட வண்டி உங்ககிட்ட வண்டி சேல்ஸுக்கு கொண்டு வந்தாலும் எடுத்துக்கலாமா ஐயா?
எதனாலனா நான் என்னால் முடியும், எடுத்துக்கலாம், அழகா எடுத்துக்கிடுவேன் எடுத்துக்கிடுவேன் உண்மையான ரேட்டை சொல்லி எடுப்பேன்.
தாராளமா எடுத்துக்கிடுவீங்க.
இப்படித்தாயா அப்படின்னு சொல்லியே எடுப்பேன்.
சந்தோஷம்.
அதுக்காக உங்கள்கிட்ட நான் அவர் இவரெல்லாம் கேட்க மாட்டேன். அதே போல் நான் கொடுக்கதும் அப்படித்தான். அதுக்காக உங்கள்கிட்ட பெருசாக கேட்க மாட்டேன். நீங்கள் வந்து பார்த்த பிறகு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கேளுங்க, நான் பிடிச்ச மாதிரியே தருவேன். ஆ சொல்லுங்க.
அடுத்து இந்த லைனப்லயுமே இன்னும் எயிட் ஹண்ட்ரடுமே இதுலயுமே நிறைய நிக்குது.
இருக்கு இருக்குயா இருக்கு.
இண்டிகா மட்டுமே இதுக்கப்புறமே ஒரு ஆறு வண்டி பக்கம் இன்னுமே லைன்ல நிக்குது.
நிக்கி நிக்கி. ஆமா ஆமா
இந்த வண்டியோட ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா
ஐயாவோட நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். அந்த பக்கம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, அப்புறம் ஸ்பார்க் இருக்கு. ஸ்பார்க்குமே சேல்ஸ்க்கு தான்ல.
ஆமா ஐயா, ஆமா ஐயா, ஆமா.
ஸோ இதுல ஒரே இடத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வண்டிக்கு மேல நிக்கி நம்மளால கவர் பண்ண முடியுது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப இந்த வீடியோல நம்மளால ஃபுல்லா வந்து கவர் பண்ண முடியல.
நிக்கி. ஆமா ஆமா ஐயா.
ஏன்னா நம்ம வந்த டைம் அப்படி.
சரி,
இப்போ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆஹ் ஐயா உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பொறுமையா இவ்வளவு நேரம் நீங்க வந்து பதில் சொன்னீங்க.
நான் சொல்லுங்க ஐயா.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கிறீங்க.
ஒதுக்கிருக்கீங்க. மக்களுக்கு ஒரு ஒன்று சொல்லிக்கிடுதேன், நல்லா வேண்டி விரும்பி கேட்டுக்கிடுதேன். இதை கடைசி வரை பாருங்க, உங்களுக்கு நன்மையே படும். அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏதோ எடுத்தோம் அப்படின்னு விட்டுறாதங்க.
கண்டிப்பா
கடைசி வரை நீங்க பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். அது நான் எதுக்காக மாறி மாறி எதுக்கு சொல்லுதேன் அப்படின்னா, முதல்ல ஆரம்பத்துல இருந்து நீங்க கடைசி வரை பார்த்தீங்கன்னா என்னுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது சேரணும். என்னுடைய வணக்கம்
கண்டிப்பா ஐயா பேசுனதுல எப்படின்னா அவங்க வந்து எப்படி அந்த காலத்துல நம்ம வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா எப்படிலாம் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் ஒரு வண்டி வாங்க வந்தா கூட வண்டியை வந்து நீ இந்த வண்டியை எடுத்துக்கோங்க, வண்டியில இவ்வளவு நல்லது இருக்கு அப்படிங்கிறத விட நல்லது என்ன இருக்கு கெட்டது என்ன இருக்கு அப்படிங்கறத எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க.
சொல்லி கொடுப்பேன்.
உனக்கு இந்த வண்டி தேவையா? நான் வந்து வரும் நான் ஆக்சுவலா இங்க ஒரு விஷயமா ப்ரீவியஸா ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி வந்திருப்பேன் ஐயா.
ஆ இருக்கும் ஐயா, இருக்கும் ஐயா.
ஒரு வண்டி ஒரு கஸ்டமர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்தாரு, இங்க வந்து வண்டி வந்து காமிச்சோம். உங்களுக்கு அந்த வண்டி தேவை இருக்குன்னா எடுங்க, எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், இல்லை உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க மாறிக்கோங்க அப்படின்னு சொன்னாப்ல. ஸோ அதனால அந்த நேர்மை அப்படிங்கிற விஷயத்த நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க டேரெக்டாக வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. ஐயாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக கால் பண்ணுங்க, நேரில் வந்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ஏன்னா அவங்கள அதே மாதிரி என்னன்னா ஒரு ந ஒன்பது மணிக்கு மேலே கால் பண்ண வேணாம், நைட் அன்டைமில் கால் பண்ண வேணாம். அவங்க மேக்ஸிமம் நைட் டைம் கால் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மார்னிங் டைமில் அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க. ஆமாம்,
என்ன இருந்தாலும் கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுவாங்க. அண்ட் நீங்கள் இங்கே வண்டி வாங்கினாலும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு ஏ டு செட் மேக்ஸிமம் எல்லா வண்டியுமே லைஃபோட தான் இருக்கும்.
இருக்கு இருக்கியா? ஆமாய்யா, ஆமாய்யா.
இப்போ நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ண எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் லைஃபோட தான் இருக்கும்.
லைஃப் லைஃப் ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.